மழை நேரத்தில் துணிகளை இப்படி காய போடுங்க, இனி துணிகளிலிருந்து வாடையே வராது. மழை நேரம் வந்தாலே எல்லோருக்கும் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையே துணிகளை துவைத்து காய வைப்பதுதான். துணிகளை துவைத்து மாடியில் காய வைத்தால் உடனே மழை வந்துவிடும். பின்பு வீட்டுக்குள் காய வைப்போம். இப்படி செய்வதனால் துணிகள் ஒழுங்காக உலராமல் அதிலிருந்து ஒரு புழுங்கல் வாடை வரும். இந்த வாடை வந்தால் துணியை உடுத்தும் போது ஒருவித அருவருப்பு தோன்றும். அதனால் மழை நேரங்களில் எப்படி வீட்டிலேயே துணிகளை ஒழுங்காக காய வைக்கலாம் என்று ஒரு சில வழிமுறைகள் இருக்கிறது, பார்க்கலாம். மழை காலத்தில் துணி துவைக்கும் போது தண்ணீரில் சோப்பு முழுமையாக கரைய வேண்டும். அதிக தூள் சோப்பு பயன்படுத்தினால் அது துணியில் தங்கி வாடையை உண்டாக்கும். அதனால் லிக்விட் டிட்டர்ஜென்ட் இருந்தால் அதனை பயன்படுத்துங்கள். அது நீரில் சீக்கிரம் கரையும், துணியில் மணம் தரும். மழை காலங்களில் ஒரு கிண்ணம் தண்ணீரில் 2 ஸ்பூன் உப்பு அல்லது 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்து கடைசி அலசலில் துணியை போடுங்கள். இதனால் பூஞ்சை கிருமிகள் அழியும், வாடை ஏற்படாமல் துணி சுத்தமாக இருக்கும். துணியை காய வைக்கும் போது அது சொட்டியபடியே தொங்கவிட்டால் உலர நேரம் இரட்டிப்பாகும். ஒவ்வொரு துணியையும் 2 முறை நன்றாக பிழியுங்கள். வாஷிங் மிஷின் இருந்தால் எக்ஸ்ட்ரா ஸ்பின் மோடை பயன்படுத்தி ஈரத்தை முழுமையாக அகற்றுங்கள். ஒரே கயிற்றில் துணிகளை ஒட்ட ஒட்ட போடாதீர்கள். ஒவ்வொரு துணிக்கும் இடைவெளி இருந்தால்தான் காற்று உள்ளே நுழையும். காற்று சென்றால்தான் ஈரம் போகும், ஈரம் போனால்தான் வாடை வராது. மழைக்காலம் காற்றோட்டம் குறைவான காலம். அதனால் விசிறியை நேரடியாக துணி மீது அலைய வைக்கலாம். கிச்சனிலோ ஹாலிலோ இருக்கும் எக்ஸாஸ்ட் ஃபேனை போட்டு வைத்தாலும் ஈரப்பதம் விரைவில் வெளியேறும். துணி ஓரளவு காய்ந்ததும் நல்ல அளவு வெப்பத்தில் இரும்பு பெட்டியை ஓடவிடுங்கள். இதனால் உள்ளே ஒளிந்திருக்கும் ஈரம் முழுவதுமாக நீங்கி பூஞ்சை வர வாய்ப்பே இருக்காது. மேலும் துணிக்கு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். மழை காலங்களில் அலமாரிக்குள்ளும் ஈரம் இருக்கும். அங்கே வேப்பிலை, நாப்தலின் பந்து, கருவாப்பட்டை அல்லது உலர்ந்த பூச்செடிகள் வைத்தால் வாடை வாசனை வராது. அதேபோல் வாரத்திற்கு ஒரு முறை அலமாரி கதவை திறந்து காற்று புகச் செய்யுங்கள். துணி உலர்ந்திருக்கு போல என்று உடனே மடிக்காதீர்கள். துணியின் உள்பகுதியில் கையை வைத்து பார்க்கவும். குளிர்ச்சியோ ஈரமோ இருந்தால் இன்னும் உலர வேண்டும் என்று அர்த்தம். இந்த சின்ன சின்ன முறைகளை பழக்கமாக்கிவிட்டால் மழைக்காலம் இனி உங்களுக்கு சிரமம் இல்லை. வாடையில்லாத சுத்தமான புத்துணர்ச்சியான துணிகளுடன் உங்கள் நாள் இனிமையாக தொடரும். மழை வந்தாலும் கவலை இல்லை. அதனால் இனிமே மழை நேரங்களில் துணியை காய வைக்க மேலும் மிகவும் சிரமப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சில முறைகளை பயன்படுத்தினாலே எப்போதும் போல துணிகளை நம் வாஷிங் மிஷினில் போட்டு ஃப்ரீயாக காய வைக்கலாம்.